கலைத்துறையின் காதலர், நாடகத்துறையின் காவலர், பத்திரிகை துறையிலே பாவலர், அரசியலிலே ஆர்வலர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அத்தனை துறைகளையும் கையாண்ட அந்த மாபெரும் மனிதர் இன்றைக்கு மறைந்து விட்டார் என்று சொன்னால் யாராலும் தாங்க இயலவில்லை. ஒரு துக்ளக் என்ற ஒரு பத்திரிகையிலே அவர் எழுதிய எழுத்துக்கள் இன்றைக்கு மறையாது. இன்றைக்கு மண்ணுக்குள்ளே புதைந்தாலும் மக்கள் மனதிலே புதியலாய் என்றென்றைக்கு மறையாத விடியலாக இருக்கக்கூடிய அம்மாவிடத்திலே அவருக்கு நெருக்கமான முறையிலே இருந்தவர். ஆம், அம்மா அவர்கள் வெண்ணிற ஆடைகளை உதித்தவர், மலை ஓடையிலே குதித்தவர், எண்ணற்ற மேடைகளில் குளித்தவர், மக்களுடைய இதய மேடையிலே நிறைத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர் வானுலகத்துக்கு சென்று விட்ட காரணத்தால் அங்கே இருந்து சோ அவர்களை அழைத்தாரா? அங்கிருந்து அலை என்று அழைத்தது அலை. அதனால் தான் இவர் எழுதினால் எழுத்திலே இருந்ததில்லை பிழை. சோவென்று அழைத்த காரணத்தால் வானம் பெய்ததா சோவென்று மழை தெரியவில்லை. ஒருவேளை வானுலகத்துக்கு சென்ற அம்மா எனக்கு தேவை என்று கேட்டாரா அறிவுரை? அவருக்கு அறிவுரை வழங்க இந்த வைகறை பொழுதிலே இவர் ஏறிவிட்டாரா கரை? தன்னடக்கத்தோடு தன்னம்பிக்கையோடு வாழ்ந்தவர், பல அவைகளை கண்டவர், அரசியல் நாகரிகம் தெரிந்தவர், மேலவை வரை கண்டவர். இவற்றையெல்லாம் கண்ட காரணத்தால் தான் அரசியல் நாகரிகம் தேவை. இங்கே என்னுடைய அன்புக்குரிய நண்பர் வைகோ அவர்கள் என்றார். அவர் விரும்பியிருந்தால் எனக்கு முன்னாடி அவர் இந்த பேட்டியை கொடுத்து விட்டு சென்றிருக்க முடியும், நகர்ந்திருக்க முடியும். வேண்டாம், நீங்கள் உரையாற்றுங்கள் என்று சொன்னாரே. இந்த அரசியல் நாகரிகம், அரசியல் பண்பாடு, இந்த நாட்டிலே அரசியல் நாகரிகமும் பண்பாடும் செத்துக் கொண்டிருக்கக்கூடிய காலத்திலே ஒரு அரசியல் நாகரிகத்தோடு சோ துக்ளக் பத்திரிகையில் அவர் எழுதிய எழுத்துக்கள் ஒன்றென்றும் பொன்னேடு. அவரை இழந்து வருத்தப்படக்கூடிய, துக்கத்திலே துயரத்திலே இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்தை சார்ந்தவர்களுக்கு, அவர் சுற்றத்தை சேர்ந்தவர்களுக்கு, சொந்தத்தை சேர்ந்தவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன், ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று எல்லாரும் இறைவனை பிரார்த்திக் கொள்கிறேன்.